Hi friends, welcome back to my channel Behind Secretsல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்துப்படி மிக்ஸி கிரைண்டரை இந்த திசையில் வைக்காதீங்க, இல்லைனா பண இழப்பு ஏற்படும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். ஒருவரது வீடு வாஸ்துப்படி கட்டப்பட்டு அந்த வீட்டில் வைக்கப்பட்டிருக்கும் பொருட்கள் ஒவ்வொன்றும் வாஸ்து விதிகளின்படி வைக்கப்பட்டிருந்தால் அந்த வீட்டில் நேர்மறையாற்றல் அதிகம் நிரம்பியிருந்து மகிழ்ச்சியும் செழிப்பும் நிலைத்திருக்கும். ஆனால் வாஸ்து விதிகளை பின்பற்றாத வீடுகளில் எதிர்மறையாற்றல் அதிகரித்து அந்த வீட்டில் உள்ளோரின் ஆரோக்கியம், நிதிநிலை மற்றும் தொழில் வாழ்க்கை போன்றவற்றில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் உங்கள் வீடுகளில் உள்ளோரின் ஆரோக்கியம் மற்றும் நிதிநிலை சிறப்பாக இருக்க விரும்பினால் வீட்டின் ஒவ்வொரு அறையிலும் வாஸ்து விதிகளை கடைபிடிக்க வேண்டும். முக்கியமாக வீட்டின் சமையலறையில் அவசியம் பின்பற்றப்பட வேண்டும். பலரும் சமையலறையில் கிடைக்கும் இடங்களில் பொருட்களை வைத்து பயன்படுத்துவதுண்டு. ஆனால் வாஸ்துப்படி சமையல் அறையில் உள்ள ஒவ்வொரு பொருட்களையும் வைக்கும்போது அது வீட்டில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். வீட்டிலேயே சமையல் அறையில்தான் மற்ற அறைகளை விட அதிகமான பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. எனவே இந்த சமையல் அறையானது நன்கு விசாலமாக இருக்க வேண்டியது முக்கியம். மேலும் சமையல் அறையானது ஒரு வீட்டில் சரியான திசையில் இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். வாஸ்துப்படி சமையல் அறையை வீட்டின் தென்கிழக்கு திசையில் அமைக்க வேண்டும். சமையல் அறையில் நெருப்பு அதிகமாக பயன்படுத்தப்படுவதால் இது அமைந்திருக்க ஏற்ற திசை தென்கிழக்கு திசை. ஒருவேளை இந்த திசையில் வைக்க முடியாவிட்டால் வடமேற்கு திசையில் வைக்கலாம். ஒரு வீட்டில் சமையல் அறையை அமைக்க சிறந்த திசை இவை இரண்டும் தான். மேலும் இந்த சமையல் அறைக்கு கதவுகளை அமைப்பதாக இருந்தால் அது கிழக்கு, வடக்கு அல்லது வடகிழக்கு திசையில் அமைக்க வேண்டும். வீட்டில் உள்ள சமையல் அறையில் வாஸ்து குறைபாடு இருந்தால் அல்லது வாஸ்துப்படி கட்டப்படாமல் இருந்தால் உடனே அதை இடிக்காமல் வாஸ்துப்படி உள் அமைப்பை மட்டும் மாற்றி குறைபாட்டை போக்கலாம். அதுவும் அடுப்பை சமையல் அறையில் தென்கிழக்கு மூலையில் வைத்து சமைப்பவர் கிழக்கு திசையை பார்த்தவாறு இருக்க வேண்டும். இப்படி செய்யும் போது அது வீட்டின் செல்வத்தையுமே வீட்டில் உள்ளோரின் ஆரோக்கியத்தையுமே மேம்படுத்தும். சமையல் அறையில் பாத்திரம் கழுவும் தொட்டியை அமைக்க சிறந்த திசை வடமேற்கு திசை. அதே போல டோஸ்டர், ஓவன், கீசர் போன்றவற்றை தென்கிழக்கு திசையில் வைக்க வேண்டும். மேலும் மிக்சி, கிரைண்டர், ஜூசர் போன்றவற்றை தென்கிழக்கு மூலைக்கு அருகே தெற்கு திசையில் வைக்க வேண்டும். முக்கியமாக குளிர்சாதன பெட்டியை சமையலறையில் வைப்பதாக இருந்தால் அதை தெற்கு அல்லது மேற்கு திசையில் வைக்காமல் வடகிழக்கு அல்லது தென்மேற்கு திசையில் வையுங்கள். சமையலறையில் தினசரி பயன்படுத்தப்படும் பொருள்தான் மசாலா பொருட்கள், அரிசி, பருப்பு போன்றவை. இவை அனைத்தையும் வைக்க சிறந்த திசை என்றால் அது தெற்கு அல்லது தென்மேற்கு திசையில்தான். அதே போல காலி சிலிண்டரை சமையலறையின் தென்மேற்கு மூலையிலும் பயன்படுத்தும் சிலிண்டரை தெற்கு நோக்கியும் வைக்க வேண்டும். முக்கியமாக சமையலறையின் சுவரானது வெளிர் நிற ஆரஞ்சு அல்லது கிரீம் நிறங்களில் இருக்க வேண்டும். அது வீட்டில் ஐஸ்வர்யத்தை அதிகரிக்கும். சமையல் அறையில் எப்போதுமே கருப்பு, நீல நிறங்களை பயன்படுத்தக்கூடாது.
வாஸ்துபடி கருப்பு நிறமானது சமையலறையில் எதிர்மறை ஆற்றலை அதிகரித்து நிதி இழப்பை ஏற்படுத்தும். ஆனால் பலரது வீட்டின் சமையலறை திட்டுக்களானது கருப்பு நிறத்தில் இருக்கும். இந்த கருப்பு நிற திட்டுக்களால் சந்திக்கும் விளைவுகளை தவிர்க்க ஸ்வஸ்திக் சின்னத்தை அந்த திட்டுக்களில் உருவாக்குங்கள். இது அதன் மோசமான தாக்கத்தை தடுத்து நேர்மறையாற்றல் ஓட்டத்தை அதிகரிக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.